எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம T N P S C Group four one year batch start பண்ணியிருந்தா அந்த பேட்ச்ல வந்து ஃபர்ஸ்ட் வீடியோ சிம்பிளிஃபிகேஷனாக ஃபர்ஸ்ட் பார்ட் பார்க்க போறேன்னு சொல்லியிருந்தா இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக வீடியோ நம்ம ஜாலியாக ஃபன்னாக மேத்ஸ் கொண்டு போகலாம். ஏன்னா பேசிக்லேருந்து கற்றுக்கிட்டு போகலாம். நம்மளுக்கு டைமிங் இது பர்ஃபெக்டாக இருக்குது. அதனால் வாங்கி ஈஸியாக ஜாலியாக போகலாம். உங்களுக்கு என்ன டவுட் இருந்துச்சுனாலும் நம்ம குரூப் அட்மின் நம்பருக்கு எப்போ வேணால் மெசேஜ் பண்ணலாம். எந்த இதுவும் இல்லை. உங்களுக்கு அவங்க பார்த்தோன்னே அப்டேட் கண்டிப்பாக கொடுப்பாங்க. உங்களுக்கு மேத்ஸ் என்ன ரிலேட்டட் டவுட்னா பேசிக் டு அட்வான்ஸ் வரைக்கும் சொல்லித்தரத்தான் நான் இருக்கேன். எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க. மேக்ஸ் வரல அப்படின்னு நினச்சி எதையும் ஒமிட் பண்ணாதீங்க. கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ பேசிக்லேருந்து கற்றுக்கிட்டு போகும்போது ஈஸியாக இருக்குது. நான் எல்லாத்துக்கும் மாதிரி twenty five twenty five out of twenty five எடுக்க முடியும்னு சொல்ல முடிய சொல்ல மாட்டேன். ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட் போகிறீங்க அந்த அளவுக்கு கண்டிப்பாக எடுத்துடலாம். நான் சொல்லிக் கொடுக்கறதை நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணி கரெக்டாக முடிச்சிங்கன்னா கண்டிப்பாக twenty five out of twenty five எடுக்கலாம். நீங்களே எஃபர்ட் பண்ணு. ப்ளஸ் நான் சொல்லித்தரது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா சம் நம்ம நிறைய நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா சொல்லுங்கள். நம்ம இன்றைக்கி நடத்துகிற பேசிக்காக சம் உங்களுக்கு கொடுக்குற ஒரு டென் சம்மாட்டம் நம்ம குரூப்பில் சென்ட் பண்ணுறேன். நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். ஏன்னா எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் பண்ணணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் நீட்டாக கொண்டு போக முடியும். ரெண்டு நோட் போட்டுக்கோங்க. கம்பல்சரி ரெண்டு நோட் எல்லாருமே இருக்குன்னு நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுவீங்க, கிளாஸ் பார்க்குறீங்க எல்லாருமே. ஒன்று வந்து நான் சொல்லித்தரது எழுதுறதுக்கு ஒரு நோட் போட்டுங்க. இன்னொரு நோட் வந்து நான் ஹோம்ஒர்க் சம்மாக கொடுப்பேன், அதை போடுறதுக்காக வச்சுக்கோங்க. ஒர்க் அவுட் பண்ணுறது ஹோம்ஒர்க்கு, அதுக்கு ஒரு நோட் போடுங்க. செப்பரேட்டாக நான் சொல்லித்தரது கரெக்டாக நோட் பண்ணிட்டு வரக்கு ஒரு நோட்டு போட்டுங்க. நெக்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா வாங்க பேசிக் ஃபஸ்ட்டு கற்றுக்கலாம். இந்த பேசிக் கற்றுக்கிட்டீங்கன்னா இதில் வர சம்மெல்லாம் நீங்களே ஈஸியாக அப்ரோச் பண்ணுவீங்க. இது ரொம்ப முக்கியமானது. கண்டிப்பாக நோட் போட்டு நோட் பண்ணிக்கிங்க. வாங்க சம்ம சால்வ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்ன தெரியும்னா பாடி மாஸ் ரூல்ஸை பற்றி தெரியும்னு. அதில் பிங்கிறது என்ன, பேக்கெட். பேக்கெட்னா என்னன்னா இந்த பேக்கெட், இந்த பேக்கெட், இந்த பேக்கெட் வருமா. ஃபஸ்ட்டு இது சம்மில் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு இதை தான் நீங்கள் அப்ரோச் பண்ணு. இதுக்கு அடுத்தபடி நெக்ஸ்ட்டு என்னத்தை அப்ரோச் பண்ணால் ஆஃப் ஓங்கிற இடத்துல ஆஃப்னு இருக்கலாம், டூ ஆஃப் த்ரீன்னு இருக்கலாம், டூ இன் த்ரீ இப்படின்னு இருந்துச்சுன்னா டூ இன்டூ த்ரீன்னு மீனிங்க. அடுத்தது பாருங்க டி, டினா வகுத்தல். இந்த சம்ல வந்து ஃபர்ஸ்ட் இது, நெக்ஸ்ட் ஆஃப் இருந்தால் அடுத்து டிவைட் இருந்தால் ஃபர்ஸ்ட் செகண்டு அடுத்து டிவிஷன் தான் நீங்கள் பண்ணணும். டிவிஷனுக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா மல்டிப்ளேஷன் இருந்துச்சுன்னா மல்டிப்ளேஷன் பண்ணுங்க. மல்டிப்ளேஷனுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் ஏ ஏ வந்துன்னா கூட்டல் இருந்துச்சுன்னா கூட்டல் பண்ணுனா, அதுக்கப்புறம் கழித்தல் இருந்துச்சுன்னா கழித்தல் பண்ணு. ஃபர்ஸ்ட் இந்த பேசிக் லாவை எல்லாரும் ஒரு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இது வந்து ஒன் ஆர் டூ டைம் கேட்க சான்ஸ் இருக்குது. ஆனால் டிஎன்எஸ்ஆர்பி படிக்கிறீங்க கண்டிப்பாக பார்த்துக்கங்க. இது மாதிரி மாடல் சம் தான் நிறைய கேட்டிருக்கிறாங்க. அடுத்தது இந்த பேசிக் லா பற்றி தெரியும். இந்த ஒவ்வொரு லாக்கும் ஒரு ஒரு மாடல் சம் அப்ரோச் பண்ணுறேன். இந்த ஃபர்ஸ்ட் இந்த லா தெரிஞ்சிச்சுன்னா தான் உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ பாருங்க, பேஸ் ரெண்டு சேமாக இருந்துச்சுன்னா பவர் ரெண்டு ஆட் பண்ணிக்கிறாங்களா. இங்கே பாருங்க, two power three into two power two இப்படி இருந்துச்சுன்னா பேஸ் ரெண்டு சேமாக இருந்துச்சுன்னா பவர் ரெண்டு ஆட் பண்ணும்போது த்ரீ ப்ளஸ் டூ ஃபைவாக மாறிடுமா, அதுதான் மீனிங். அடுத்தது பாருங்க, two power three by two power two இருந்துச்சுன்னா என்ன பண்ணீங்கன்னா ரெண்டு பக்கம் கீ மேலேங்கிளி பேஸ் சேமாக இருந்துச்சுன்னா பவரை ரெண்டு மைனஸ் பண்ணிக்கலாம். மைனஸ் பண்ண என்ன வருது, டூ பவர் ஒன் வருதா, டூ பவர் ஒன் தாங்க ஆன்சர். அடுத்தது பாருங்க, இந்த சம் பாருங்க, two power three into two இருந்துச்சுன்னா இப்படி இருந்துச்சுன்னா இங்கே மேலே இருக்கிற ரெண்டு பவரையும் மல்டிப்ளேஷன் பண்ணிக்கலாம். மல்டிப்ளேஷன் பண்ணும்போது என்ன வரும், டூ பவர் சிக்ஸ் வருமா, டூ பவர் சிக்ஸ் தாங்க ஆன்சர். அடுத்தது பாருங்க, டூ இன்டூ த்ரீ என் இப்போ டூன்னு இருந்துச்சுன்னா two power two into three power டூன்னு மீனிங்க. இதுதான் இந்த லாவோட மீனிங். அடுத்தது ஏ நாட்டோட வேல்யூ ஒன்றுங்க. ஃபர்ஸ்ட் இந்த லாவெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா தான் சம்மில் அப்ரோச் பண்ண முடியும். ஏன்னா டேரெக்டாக இந்த லாவெல்லாம் யாரும் சொல்லித்தரதில்லை. நான் பேசிக்லேருந்து போகும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நெக்ஸ்ட் உங்களுக்கு என்ன தெரியும்னா ஃபார்முலா தெரியும். A plus the B the A plus B the whole square formula எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் தெரியும். தெரியாதீங்க பார்த்தீங்க. A squared plus B squared plus two A B. அடுத்து A minus B the whole squared A squared minus two A B plus B ஸ்கொயருங்க. அடுத்து ஏ ஸ்கொயர்டு மைனஸ் பி ஸ்கொயருக்கு என்ன வேல்யூனா A plus B into A minus பிங்க. Next A cube plus B கியூப்க்கு என்ன ஃபார்முலானா A plus B into A squared minus A B plus B square. இங்கே ப்ளஸ் இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் ப்ளஸ் வருங்க, அடுத்து மைனஸ் வரும். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இதை மிஸ்டேக் பண்ணுறீங்க, அது நல்லா பார்த்துங்க. இந்த மிஸ்டேக் எப்பவுமே பண்ணக்கூடாதுங்க. அடுத்து பாருங்க, ஏ கியூப் மைனஸ் பி கியூப்போட ஃபார்முலா என்னன்னா A minus B into A squared plus A B plus B ஸ்கொயருங்க. இந்த ஃபார்முலா தெரிஞ்சுங்க. ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்லி கொடுத்தேன், பேசிக் பேசிக் மட்டும் சொல்லி கொடுத்துருக்கேன். பேசிக்கில் பாடி மாஸ் எப்போ யூஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன், லா எப்போ யூஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்கிறேன், ஃபார்முலா சொல்லி கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் என்ன தெரியும்னா பின்னங்களின் கூட்டல், பின்னங்களின் கழித்தல், பின்னங்களின் பெருக்கல், பின்னங்களின் வகுத்தல்னா என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பின்னங்களின் கூட்டல் ரெண்டு பின்னங்களை கூட்டும் போது கீழே இருக்கிற வேல்யூ ரெண்டு சேமா இருந்துச்சுன்னா நீங்க டேரெக்டாக கூட்டிக்கலாம். அதுவே பின்ன பின்னங்கள் கழித்தல்லையும் கீழே இருக்கிற ரெண்டு வேல்யூ ஒரே வேல்யூவா இருந்துச்சுன்னா டேரெக்டாக கூட்டுறது கழிக்கிறது பண்ணிக்கலாங்க. இங்க கூட்டினா என்ன வரும், ஃபோர் பை ஃபைவ் வருமா? இங்க பாருங்க, இங்க ஃபைவ் போட்டுக்கோங்க, சேம் வேல்யூ இருந்தா மட்டும். அப்புறம் இதுல இருந்து இது மைனஸ் பண்ணுங்க, மைனஸ் பண்ணா ஒன் வருதா? சப்போஸ் இங்க one by two by three minus one by two இப்படி இருந்துச்சுன்னா நீங்க என்ன பண்ணேன்னா ரெண்டுக்கு எல்சிஎம் ஃபைண்ட் பண்ணி அந்த எல்சிஎம் வச்சு தான் நீங்க கால்குலேஷன் பண்ணால் அதுக்கு ஒரு சம் போட்டுறேங்க. எல்சிஎம் இதுக்கு எடுத்தால் சிக்ஸ் வருமா? இங்கே மேலே இங்கே இங்கே சிக்ஸ் வர்றதுக்கு என்ன பண்ண, டூவால் மேலே இங்கேயும் மல்டிப்ளேஷன் பண்ணும்போது ஃபோர் வருமா? இங்கே ஃபோர் மைனஸ் அடுத்து இங்கே சிக்ஸ் வர்றதுக்கு த்ரீயால் மைனஸ் மல்டிப்ளேஷன் பண்ணணுமா? மல்டிப்ளேஷன் பண்ணும்போது ஃபோர் மைனஸ் த்ரீ வருமா? மைனஸ் பண்ணீங்கன்னா ஒன் பை சிக்ஸ் வருதா? ஒன் பை சிக்ஸ் தான் ஆன்சர். அதே போல் கழித்தல்ல கொடுத்து கழித்தலுக்கு போட்டால் இதுவே கூட்டல் இருந்துச்சுன்னா ரெண்டையும் டேரெக்டாக கூட்டிக்கிங்க. இப்படி எல்சிஎம் ஃபைன் பண்ணி தான் பண்ணணுங்க. அடுத்து பின்னங்களின் பெருக்கல்னா என்னன்னு சொல்லி பார்த்தலாம். பின்னங்களின் பெருக்கல் two by three into three by two இப்படி இருந்துச்சுன்னா டேரெக்டாக நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுன்னா அடி கேன்சல் பண்ண முடிய டேம் இருந்துச்சுன்னா கேன்சல் பண்ணுங்கள். சப்போஸ் கேன்சல் பண்ண முடியலன்னா டேரெக்டாக மேலே டேமை மேலோட மல்டிப்ளேஷன் பண்ணிக்கிங்க, கீழே இருக்கிறது கீழேயோட மல்டிப்ளேஷன் பண்ணிக்கிங்க. இங்கே சிம்பிளிஃபிகேஷன் பண்ணலாம், அதனால் சிம்பிளிஃபிகேஷன் பண்ணுறேன். டூ டூ கேன்சல் ஆகி மிச்சம் என்ன இருக்கும், one into one one by one into one ஒன்னாங்க. இதுதான் பின்னங்களின் வகுத்தல். அதுவே பின்னங்க பின்னங்களின் பெருக்கல்ங்க. அதுவே பின்னங்களின் வகுத்தலுக்கு என்னன்னா பார்த்துக்கோங்க, two by three divide three by டூன்னு இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறீங்கன்னா இது வந்து ஃபஸ்ட்டு இருக்கிறத அப்படியே வச்சுக்கோங்க, டூ பை த்ரீ. அடுத்து இன்ட்டு போட்டு இது ரெசிப்ரோக்கல் சேஞ்ச் பண்ணுங்க. ரெசிப்ரோக்கல் சேஞ்ச் பண்ணும்போது டூ பை த்ரீன்னு வருமா? இப்போ டேரெக்டாக நேர் நேராக மல்டிப்ளேஷன் பண்ணி போட்டுக்கோங்க. இதுதான் பேசிக். இந்த பேசிக் தெரிஞ்சால் போதும், இனி சம்குள்ள அப்ரோச் பண்ணலாம். இனி வந்து பேசிக்கானது நீங்கள் ஸ்ட்ராங் ஆகிட்டீங்க, இது தெரிஞ்சால் போதும், சம்மும் நீங்களே ஈஸியாக எல்லாமே ட்ரை பண்ணுவீங்க. வாங்க சம் ஒன்று ஒன்றா அப்ரோச் பண்ணலாம். அதுவே உங்களுக்கு மிக்சட் நம்பர் தெரியும்னு நினைக்கிறேன். இப்படி டூ பை ஒன் பை டூன்னு இருந்துச்சுன்னா மிக்சட் நம்பர்ல இருந்துச்சுன்னா ஃப்ராக்ஷனாக மாற்றுறது டூ இன்ட்டு டூ ஃபோரு, மேலே இருக்கிறது ஒன்று ஆட் பண்ணிக்குவீங்களா? ஆட் பண்ணால் ஃபைவ் பை டூன்னு வருமா? இது மாதிரி மிக்சரில் கொடுத்தாங்கன்னா ஃப்ராக்ஷனுக்கு மாற்ற தெரிஞ்சுதான் போதும். இனி வர எல்லா சம்மும் நீங்களே அப்ரோச் பண்ணுவீங்க. இன்னைக்கு ஒரு அஞ்சு அஞ்சு மாடல் சம் பார்த்துடலாம். நாளைக்கு இந்த ஒன் வீக்கில் இந்த சிம்பிளிஃபிகேஷன் முடிச்சல, ஏன்னா பொறுமையாக பார்க்கலாம். பொறுமையாக பார்க்கும்போது நிறைய சம் நம்ம சால்வ் பண்ணுவோம். அது இல்லாமல் உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொஸ்டின் நான் கண்டிப்பாக குரூப்பில் போடுவேன். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு அளவுக்கு எல்லா சம்மும் உங்களாலேயும் அப்ரோச் பண்ண முடியும். சம் எனக்கு தெரியலங்கிற சொல்லி உங்களுக்கு அந்த ஒரே அந்த கவலை எதுவுமே வராது. நீங்களே சம்ம ட்ரை பண்ணுங்க. வாங்க நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. என்ன சொன்னா என்ன சொன்னா டேரெக்டாக மேலே இருக்கிற பவர் ரெண்டு இன்டூ பண்ணிக்க சொன்னா. ஃபர்ஸ்ட் இன்டூ பண்ணீங்கன்னா என்ன வரும்? த்ரீ இன்டூ டூ மைனஸ்ல இருக்குது டூ பவர் மைனஸ் சிக்ஸ் ஆங்க இன்டூ. அடுத்து இதே மல்டிப்ளேஷன் பண்ண என்ன வருதுங்க? த்ரீ பவர் ஃபோர் வரும். டூ இன்டூ டூ ஃபோர் ஆங்க. அடுத்து என்ன பண்ணலாம்? த்ரீ பவர் ஃபோர் இது மைனஸ்ல இருக்கிறது கீழே வந்துச்சுன்னா டூ டூ பவர் சிக்ஸ் ப்ளஸ்ல ஆயிருமாங்க. அடுத்து சப்போஸ் இதுக்கு வேல்யூ என்னன்னு சொல்லி நீங்கள் three power four by two power சிக்ஸுக்கு என்ன வேல்யூன்னு சொல்லி நீங்கள் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கு என்ன இதுக்கு ப பவர் வேல்யூ கண்டுபிடிச்சா என்ன வரும், இதுக்கு பவர் வேல்யூ கண்டுபிடிச்சா என்ன வரும்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த சம் பாருங்க. A by B equal to nine by five எனில் A plus B by A minus பின்னு இதோட வேல்யூ என்னன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இது மாதிரி கொஸ்டின் நிறைய குரூப் ஃபோரில் கேட்டிருக்கிறாங்க. இப்படி இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட்டு மேலே இருக்கிறது ஏவோட வேல்யூவை எடுத்துங்க, கீழே இருக்கிறது பியோட வேல்யூவை எடுத்துங்க. ஏவோட வேல்யூ நைனுங்க, பியோட வேல்யூ ஃபைவ்ங்க. இப்போ என்ன பண்ணீங்கன்னா இதில் சப்ஸ்டியூட் பண்ணுங்க, வேலை முடிஞ்சது. ஏ பிளஸ் பி, ஏவோட வேல்யூ நைனுங்க, நைன் பிளஸ் ஃபைவ் ரெண்டு ஆட் பண்ணீங்கன்னா என்ன வருதுங்க? ஃபோர்டீனா, ஃபோர்டீன் பைங்க. அடுத்து ஏ மைனஸ் பி, ஏலேருந்து பிஏ மைனஸ் பண்ணுங்க. பிஏ மைனஸ் பண்ண என்ன வருதுங்க? ஃபோர் வருதாங்க. சப்போஸ் இது சிம்பிளிஃபிகேஷன் பண்ண முடிஞ்சால் சிம்பிளிஃபிகேஷன் பண்ணுங்க. டூ டேபிள் செவன் டைம்ங்க, இது வந்து டூ டைமாங்க, செவன் பை டூங்க. அவ்வளோதான் வேலை முடிஞ்சதுங்க. அடுத்து இந்த சம் பாருங்க. இந்த சம் வந்து பாடி மாஸ் ரூல்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி போனீங்க, நீங்கள் டேரெக்டாக போடக்கூடாதுங்க. ஃபஸ்ட்டு பாடி மாஸ் ரூல்ஸில் உள்ள இருக்கிற ப்ராக்கெட் பண்ணுமாங்க. இந்த ப்ராக்கெட் பண்ணும்போது டுவெண்ட்டி ஃபைவ் மைனஸ் ஃபோர் பண்ணும்போது என்னங்க வரும்? டுவெண்ட்டி ஒன் வருமா? மிச்சம் இருக்கிறது அப்படியே எழுதிக்கிறேங்க. ஒன் மைனஸ் நைனுங்க அப்படியே எழுதிட்டேங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணீங்கன்னா இந்த ரெண்டையும் ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணீங்கன்னா என்ன வருது? நைன்டி செவனா. மிச்சம் இருக்கிறது அப்படியே எழுதுங்க. நைன்டி செவன் மைனஸ் டுவெண்ட்டி ஒன்ங்க மைனஸ் நைனுங்க. அடுத்து என்ன பண்ணீங்கன்னா இதுலேருந்து இது மைனஸ் பண்ணுங்க. மைனஸ் பண்ணீங்கன்னா என்ன வருங்க? மிச்சம் இருக்கிறது அப்படியே போடுங்க, சிக்ஸுங்க. இங்கே செவன்ட்டி சிக்ஸ் மைனஸ் நைனுங்க. அடுத்தது என்ன பண்ணுறீங்கன்னா இதுலேருந்து இது மைனஸ் பண்ணுங்க. மைனஸ் பண்ணீங்கன்னா என்னங்க வரும்? சிக்ஸ்டி seven வருமாங்க. சிக்ஸ்டி செவன் தாங்க ஆன்சர். இப்படி செம்ம அப்ரோச் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இன்னொரு நாலஞ்சு மாடல் சம் பார்க்கலாங்க. இந்த கொஷின் பாருங்க. இந்த கொஷின் ஈஸியான கொஷின். இந்த கொஷின் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின். வாங்க இது எப்படி சால்வ் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் இது ஒன்றை மட்டும் எடுத்து உங்களுக்கு தனியாக பண்ணி காட்டுறா பார்த்தா புரியும். One by one by three இதுக்கு ஃபர்ஸ்ட் வேல்யூ ஃபைன் பண்ணலாங்க. ஃபஸ்ட்டு கீழே எல்சிஎம் எடுத்தால் த்ரீ வருதா? இங்கே த்ரீ மேலே இங்கேயும் மல்டிப்ளேஷன் பண்ணுவீங்களா? அதனால த்ரீ மைனஸ் ஒன் வருமாங்க. இப்போ மைனஸ் பண்ணால் டூ பை த்ரீ ஃபஸ்ட்டுக்கு வருதாங்க. டேரெக்டாக போட்டுங்க. டூ பை த்ரீ இன்ட்டு அடுத்தது இது கண்டுபிடிங்க. Minus one by one by four ஆங்க. Four into four minus one என்ன வருங்க? த்ரீ பை ஃபோர் வருமாங்க. அடுத்ததுக்கு என்ன வரும்னா ஃபோர் பை ஃபைவ் வருங்க. அப் டு போயிட்டே இருக்குங்க. இங்கே என்ன வருங்க? நைன்டி நைன் பை ஹண்ட்ரடு வருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா த்ரீ த்ரீ கேன்சல் ஆயிரு, ஃபோர் ஃபோர் கேன்சல் ஆயிரு, ஃபைவ் ஃபைவ் கேன்சல் ஆகி, சிக்ஸ் சிக்ஸ் கேன்சல் ஆகி, இங்கே ninety nine ninety nine cancel ஆகி மிச்சம் என்ன இருக்குங்க? டூ பை ஹண்ட்ரட் இருக்குமாங்க. புரிஞ்சது தானுங்க? ஃபஸ்ட்டு அப்படியே மைனஸ் பண்ணிட்டு வந்தால் ஆப்போசிட் ஆப்போசிட்டையும் கே கேன்சல் ஆகிட்டே வரும். இங்கே ஹண்ட்ரட் இருக்குது, இங்கே டூ இருக்குது. இது மாதிரி சம் கேட்டாங்கன்னா சிம்பிளாக என்ன சொல்லலாம், ஃபஸ்ட்டு வேல்யூ கண்டுபிடிங்க. ஃபஸ்ட்டு வேல்யூவில் கண்டுபிடிச்சிக்கிற டூவுமே இங்கே லாஸ்ட்டில் கண்டுபிடிச்ச லாஸ்ட் வேல்யூவும் எடுத்து போட்டிங்கன்னா வேலை முடிஞ்சு. சிம்பிளாக சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் தேவை, அதனால தான் எக்ஸ்பிளனேஷன் சொல்கிறேன். நான் சில டிப்ஸ் எல்லாம் சொல்லும் போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது சைடில் டிப்ஸ்ன்னு போட்டு எழுதிக்கிங்க. ஃபஸ்ட்டில் ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கிறத ஃபஸ்ட்டு வேல்யூ, லாஸ்ட்டில் கண்டுபிடிக்கிற கீழே இருக்கிற வேல்யூ எடுத்து எடுத்து எழுதுங்க. வேலை முடிஞ்சது. கேன்சல் பண்ணுங்கள். இது ஒன் டைமு, இது வந்து ஃபிஃப்டி டைமா ஒன் பை ஃபிஃப்டி தாங்க இது கேன்சல். இந்த கொஷின் பாருங்கள். இந்த கொஷின் பார்த்தோமே நீங்கள் சிக்ஸ்டி ஃபோர் ஸ்கொயர்டெல்லாம் கண்டுபிடிக்க வேண்டாம். இது பார்த்தாவே A square minus B square படி இருக்குதா பாருங்கள். ஏ ஸ்கொயர்டு மைனஸ் பி ஸ்கொயருக்கு என்ன formula? A plus B into A minus B ஆங்க. அடுத்தது என்ன பண்ணீங்கன்னா இதில் சப்ஸ்டியூட் பண்ணும்போது எப்படி வருங்க? Sixty four plus thirty six into sixty four minus thirty சிக்ஸ்ன்னு எழுதுவீங்களா? இன்ட்டு டுவெண்ட்டி இன்ட்டு எக்ஸ்ன்னு எழுதிக்கங்க. நம்ம எக்ஸோட வேல்யூ தான் கண்டுபிடிக்கணும். அது அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ ஆட் பண்ணிங்கன்னா என்ன வருதுங்க? ஹண்ட்ரட் வருமா? ஹண்ட்ரட் இன்ட்டு இது மைனஸ் பண்ணிங்கன்னா டுவெண்ட்டி எயிட் வருதா? ஈக்குவல் டு டுவெண்ட்டி இன்ட்டு எக்ஸா. நம்மளுக்கு எக்ஸ் தான் வேணுங்க. எக்ஸை மட்டும் இங்கே வச்சு இன்டூ இருக்கிற டுவெண்ட்டி இங்கே வந்து டிவைடாக மாறுமா? Hundred into twenty eight by டுவெண்ட்டியாங்க. Zero zero cancel பண்ணுங்கள். டூ டேபிளில் இது ஒன் டைமு, இது வந்து ஒன் ஃபோர் டைமாங்க. X equal to fourteen into ten multiplication பண்ணால் ஒன் ஃபார்ட்டி வருதாங்க. எக்ஸோட வேல்யூ ஒன் ஃபார்ட்டி தான். உங்களுக்கு சம் புரிஞ்சுதான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த கொஸ்டின் பாருங்கள். இந்த மூணு கொஸ்டின் மாடல் சம் பார்த்து இன்னைக்கான வீடியோ கம்ப்ளீட் பண்ணிடலாங்க. நாளைக்கு விட்டு நாளான்னைக்கு இன்னொரு வீடியோ வருங்க. அந்த வீடியோவில் முக்கால்வாசி முடிச்சிடலாம். மொத்த சிம்பிளிஃபிகேஷன் மூணு வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லு கவர் பண்ணி கொடுத்து நீங்கள் எந்த சம் கொடுத்தாலும் நீங்களே ஓனாக ட்ரை பண்ணுற அளவுக்கு உங்களை உங்களை ஓரளவுக்கு போட வச்சிடலாங்க. உங்களுக்கு என்ன டவுட் இருந்துச்சுனாலே நம்ம டீம் கிட்ட கேளுங்க, கம்பல்சரி உங்களுக்கு கிளியர் பண்ணி விடுவாங்க. இந்த கொஸ்டின் பாருங்கள். இந்த கொஸ்டினோட வேல்யூ என்னன்னு சொல்லி கேட்பாங்க. இதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு உள்ளே இருக்கிற வேல்யூ ஃபஸ்ட்டு அப்படியே எழுதுங்க. ஸ்கொயர்டு ஸ்கொயர்டு இந்த எக்ஸ் ஸ்கொயர்டு இருந்தாலே அதை அப்படியே எழுதிக்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணேன்னா இங்கே என்ன இருக்குது பாருங்க. ஃபோர் இன்ட்டு த்ரீ இந்த சைடு இருக்கிற வேல்யூலாம் பை கீழே எழுதுங்க.
Three into four. Suppose இந்த சைடு ஏதோ ஒரு வேல்யூ இருந்துச்சுன்னா இது எல்லாம் பைக்கு மேலே எழுதுங்க. இது தெரிஞ்சால் போதும். இது யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க. நீங்கள் லா படி படிக்கிறத விட இது தெரிஞ்சிச்சுன்னா போதும். உள்ளே இருக்கிற வேல்யூ எல்லாம் பைக்கு மேலே எழுதுங்க. பைக்கில் என்ன பண்ணீங்கன்னா இந்த சைடு இருக்கிற வேல்யூ எல்லாம் எழுதுங்க. இப்போ வந்து கேன்சல் பண்ண முடிகிற டைம் இருந்தால் கேன்சல் பண்ணுங்க. இது ஒன் டைமு, இது வந்து டூ டைமா. X into one by three into two வருமா? அப்போ மல்டிப்ளேஷன் பண்ணுங்க. X power one by six ஆங்க. இதுதான் வேலை முடிஞ்சு, இதுதாங்க ஆன்சரு. இந்த கொஷின் பாருங்க. இந்த கொஷினில் வந்து இங்கே கொடுத்த நம்பர் படி இங்கே இது அதோட பவரில் எக்ஸ் எழுத முடியுமான்னு சொல்லி ஃபஸ்ட்டு பாருங்க. இந்த சைடு இருக்கிறது அப்படியே வச்சுக்கோங்க. இது எப்படி எழுதலாம்? டுவெண்ட்டி ஃபைவ் ஃபைவ் ஸ்கொயர்டுன்னு எழுதலாமா? இங்கே இருக்கிற நம்பர் கூட இங்கே இருக்கிற நம்பரை பவரில் எழுத முடியுமான்னு சொல்லி பாருங்க. கண்டிப்பாக எழுத முடியும். அது மாதிரி தான் சம் கொடுப்பாங்க. எழுத முடியாத மாதிரி சம்மே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் எக்ஸ் வேல்யூ கண்டுபிடிக்க முடியாது. அதனால இப்படி தான் கொடுப்பாங்க. ஃபைவ் ஸ்கொயர்டுன்னு எழுதலாமா? Five squared into three x minus ஃபோர்னு அப்படியே எழுதிக்கோங்க. இப்போ பாருங்க, ரெண்டு பக்கம் பேஸ் சேமாக இருந்துச்சுன்னா இந்த சைடு ஈக்குவல் இருக்கணும்னே ரெண்டு ஈக்குவல் பண்ணிக்கிறேங்க. எக்ஸ் ப்ளஸ் த்ரீ இன்ட்டு அப்படியே உள்ள இது சரி ஒரு ஸ்டெப்பே போட்டுறேன். நான் அப்படியே உள்ள சப்ஸ்டியூட் பண்ணலான்னு பார்த்தேன். ஏன்னா ஒரு சிலர் டவுட்டாக இருக்குமே, அதனால் வேண்டாம். எக்ஸ் ப்ளஸ் த்ரீ அப்படியே டூ உள்ள சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா six x two into four என்னங்க எயிட் ஆங்க. இப்போ என்ன பண்ணுறேன்னா நான் நம்பர்ஸ் எல்லாம் இந்த சைடு கொண்டு வரேன், எக்ஸ் எல்லாம் இந்த சைடு கொண்டு போகிறேங்க. மைனஸ் எயிட் இந்த சைடு வந்துச்சுன்னா ப்ளஸ் எயிட் ஆகுமா? இங்கே ப்ளஸ் எக்ஸ் அந்த சைடு போயிடுச்சுன்னா மைனஸ் எக்ஸ் ஆயிருமா? இப்போ மைனஸ் பண்ணிங்கன்னா என்ன வருங்க? ஃபைவ் எக்ஸா. இது டோட்டல் பண்ணிங்கன்னா என்ன வருதுங்க? லெவன். எக்ஸோட வேல்யூ இன்டூ இருக்கிற இந்த சைடு வந்துச்சுன்னா டிவைடாக மாறுமா? லெவன் பை ஃபைவ் வருதா? லெவன் பை ஃபைவ் தாங்க ஆன்சர். இந்த சம் பாருங்க. இந்த சம் ரொம்ப ஈஸியான சம்மு. இது வந்து இதோட பவரில் எழுத முடியுமான்னு சொல்லி நீங்கள் தான் ட்ரை பண்ணணும். இதை நீங்கள் ட்ரை பண்ணிடுறீங்களா? இது நீங்கள் ட்ரை பண்ணி என்ன ஆன்சர் சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இதை மட்டும் நான் சிம்பிளிஃபை பண்ணுறேன். இது வந்து எப்படி எழுதலாம்னா என் பை டூன்னு எழுதலாம். ஏன்னா த்ரீ பவர் ஒன் பை டூன்னு எழுதலாமா? அதனால இங்கே எண்ணுக்கு இதுனோடனே என் பை டூன்னு எழுதிட்டாங்க. இங்கே டூ இருக்குன்னு மீனிங் இங்கே சொல்லி கொடுத்தேன் அதே மாதிரி தான். இங்கே உள்ள இருக்கிற நம்பர் ஃபஸ்ட்டு அப்படியே எழுதிக்கிங்க. இந்த சைடு இருக்கிறத டிவைடு கீழே எழுதிக்கிங்க, இங்கே இருக்கிறத மேலே எழுதிக்கிங்க. இது உங்களுக்கு சிம்பிளாக சொன்ன உங்களுக்கு வந்து லாவோட ஒப்பிட்டா உங்களுக்கு ரொம்ப புரியாது. ஒரு சிலருக்கு நிறைய பேர் மேக்ஸ் பார்த்தா பேசிக்காக பார்ப்பீங்க, அவங்களுக்காக இது சொன்னேன். உள்ளே இருக்கிறத ஃபஸ்ட்டு அப்படியே எழுதிக்கிங்க, அதோட பவர் எழுதிட்டு இந்த சைடு இருக்கிறத டிவைடு கீழே எழுதிக்கிங்க. ஈக்குவல் டு இது வந்து த்ரீ பவர் என்ன எழுதுவேன்னு சொல்லி எழுதி நீங்கள் எக்ஸோட வேல்யூ மறக்காமல் என்னோட வேல்யூ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தெரியலைனாலும் பரவாயில்ல, நெக்ஸ்ட் வீடியோ நான் போடும்போது இது உங்களுக்கு சால்வ் பண்ணி காட்டுறேன். Thank you for love and support. Video எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ புரியலைனாலும் கூட சொல்லுங்கள். அடுத்த வீடியோ கொடுக்கும்போது நான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக கொடுக்கறதுக்கு யோசிக்கிறேங்க. உங்களுக்கு என்னென்ன புரியலன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ சூப்பராக இருந்துச்சுன்னா கூட சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டைம் இதே இதே வேவில் கொண்டு போகிறேங்க. உங்களோட சப்போர்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி சொன்னீங்கன்னா தான் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பை, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.